திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பாதிரிப்புலியூர் என்ற தலத்து பதிகம். இது நடுநாட்டு தலம். சரி, இந்த தலத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு இப்ப பார்க்கலாம். திருப்பாப்புலியூர் அப்படின்னும் அழைக்கப்படுது. இது கடலூர், அதுல கடலூரோட ஒரு பகுதி தான் இவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல எல்லா அருகில இருந்து முக்கியமான தலங்கள்ல இருந்து திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, சிதம்பரம், தஞ்சாவூர், திருச்சி, விருத்தாச்சலம் எல்லா பக்கம் இருந்தும் அதுக்கு பேருந்து வசதி இருக்கு. சரி, இப்போ இது வந்து ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானாலே பாடல் பெற்ற தலம். வடமொழியிலையும் தென்மொழியிலையும் இதுக்கு புராணங்கள் இருக்குது. தல விநாயகர் ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து சொன்னவாறு அறியும் விநாயகர், அடுத்து இன்னொருத்தர் வந்து மேற்கு மதில் விநாயகர். சரி, இப்ப சுவாமியோட திருநாமம் என்னன்னு பார்த்தா பாடலேஸ்வரர், தோன்றா துணைநாதர், கன்னிவனநாதர், சிவக்கொழுந்தீசர், உத்தாரநாதர், கரையேற்றும் பிரான் என்பன. அம்பாளோட திருநாமத்தை பார்த்தோம்னா பிருகநாயகி, பெரிய நாயகி, தோகை அம்பிகை, அருந்தவ நாயகி என்பன. சரி, அதற்கு அடுத்தாற் போல தல விருட்சம் வந்து பாதிரி மரம், பாடலம் அப்படின்னு அது சொல்லப்படும். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் என்று சொல்லப்படுது. சரி, திருப்பாதிரி புலியூர் கலம்பகத்தின் மூலம் அம்பாளுக்கு தோகை நாயகிங்கிற நாமம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த தலத்துக்கு கடைஞாழல், கன்னிக்காப்பு, கன்னிகாவனம், கன்னிவனப்பதி, கன்னிவனம், திருப்பாதிரி புலியூர், பாதிரி புலிசை போன்ற திருநாமங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த பாதிரி மரம் அது வந்து பல மலர்கள் ஒரு காலத்துல பூத்துதுங்கிற செய்தியை கலம்பகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் பூசித்து பேறு பெற்றார்கள் என்று பார்த்தால், கரத்தில் கண்ணுடையவர், காலில் கண்ணுடையவர், வியாக்கரபாதர், உபமன்யு முனிவர், பதஞ்சலி முனிவர், மாதிராசன், 360 அந்தணர், அவ்வளவு பேரும் வழிபட்டிருக்காங்க. கெடிலம் அப்படிங்கிறது இந்த தலத்தை சேர்ந்த நதிதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதான் அகத்தியரும் இவங்க எல்லாருமே வழிபட்டாங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். கங்கை, அக்னி எல்லாருமே வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அவங்க அவங்க வழிபட்ட சிவலிங்கங்கள்லாம் அங்க இருக்குது. சரி, கடைஞாழலூர் அப்படிங்கிறது தான் மருவி கடலூர்னு ஆயிற்றுன்னு இலக்கிய வாணர்கள்லாம் சொல்றாங்க. திருநாவுக்கரசு சுவாமிகளை சமணர்கள்லாம் கல்லுல பூட்டி கடல்ல இட்ட போது சொற்றுணை வேதியன் பதியம் பாடி நமச்சிவாயர் அதுதான் நற்றுணை இல்லையா அப்படின்னு சொல்லி கல்லே தெப்பமா வர வருணன் வந்து தன்னோட கைகளால் தாங்கி அப்படியே கொண்டாந்து இங்க சேர்த்தாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா, கரை சேர்த்தார். அதனால கரையேற விட்ட குப்பம், அதான் வண்டிப்பாளையம் அப்படின்னு வழங்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கோம். வண்டிப்பாளையத்துல அப்பர் சுவாமி குளம் அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க. அது ஒரு குளம் இருக்கு, 4 கால் மண்டபமும் சாலையோரத்துல இருக்கு. சரி, ஆக அப்புறம் தான் அவர் ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் சுவாமி வந்து தோன்றா துணையாக இருப்பார்னு சுவாமியோட திருநாமத்தை வச்சு இந்த பதிகத்தை பாடியிருப்பாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. கோயில் இருக்கக்கூடிய தெருவுக்கு பாடலேஸ்வரர் சன்னதி வீதின்னு பேரு. பக்கத்துல உள்ள சிவகர தீர்த்தம் வந்து நல்ல படித்துறைகளோட இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ராஜகோபுரம் 5 நிலைகளை உடையதாக இருக்கிறது. ஏகப்பட்ட சுதை சிற்பங்கள். சரி, 2 பாதிரி மரம் தல விருட்சங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாதிரி வந்து பூக்கும், ஆனா காய்க்காது. சித்திரை மாசம் பூராவும் பாதிரி பூ பூத்திருக்கும். சரி, அப்புறம் வலம் முடித்து எல்லாத்தையும் வழிபட்டு கொண்டே வந்தோம் என்றால் அமர்ந்த கோலத்தோட அப்பர் சுவாமி கைகூப்பி உளவாரத்தோட காட்சி தர்றாரு. பக்கத்திலே பள்ளியறை அதெல்லாம் முடிக்கிறோம். 63 தரிசிக்கிறோம். சொன்னவாறு அறியக்கூடிய விநாயகரை தரிசிக்கிறோம். அவர் வந்து வலம்புரி மூர்த்தியா இருக்காரு. அப்புறம் வந்து அம்பிகை இறைவனை வழிபட்ட போது உதவி செய்தமையால் கையில் பாதிரி மலரோடு காட்சி தருகிறார். உற்சவ திருமேனிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து தல விருட்சமான ஆதி பாதிரி மரம் கவசமிட்டு காக்கப்பட்டு வருது. சரி, அதுக்கடுத்தால கோஷ்ட மூர்த்தங்களை எல்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அருவ வடிவில அம்பாள் தவம் செய்த இடம் அருந்தவ நாயகி சந்நிதியாக போற்றப்படுகிறது. அந்த உருவம் கிடையாது, பீடம் மட்டும்தான் இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல அந்த துவாரபாலகரை எல்லாம் வழிபட்டுட்டு நம்ம அப்படியே வரலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல காளிங்க நர்த்தனம், மோகினி நடனம், காமதேனுவை வழிபடுறது, ரிஷபாரூடர், வீணாவாணி, அபிர்சடை பெருமான் எல்லாரோட உருவங்களும் தூண்ல அழகா செதுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சரி, எல்லா மாசத்துக்குள்ள விழாக்களும் மாதாந்திர விழாக்களும் நவராத்திரி, சஷ்டி, கார்த்திகை சோமவாரங்கள், மாசி மக கடலாட்டு எல்லாமே சிறப்பா நடைபெறுது. ஒரு வெள்ளி தேர் இருக்கு. வைகாசியில பெருவிழா, சித்திரையில வசந்தோற்சவம், அதுக்கப்புறம் வந்து அப்பர் சதய விழா சித்திரை சதயத்துல வெகு விமர்சையா நடைபெறுது. திருவையாறு கைலை காட்சி, திருப்புகலூர் ஐக்கியம் எல்லாமே நடைபெறும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அப்பர் சுவாமி குளத்துல தெப்ப திருவிழா நடைபெறும் அன்னைக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த பக்கத்துல ஊத்துக்காட்டு அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்க தோப்புலதான் திருக்கோயில் ஊர் ஆதீன சுவாமிகளோட அதிஷ்டானம் இருக்கு. அத சாமியார் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாவடுதுறை ஆதீனம் இலக்கணம் சிதம்பரம் முனிவர் இந்த தலத்துக்கு ஸ்ரீ பாடலேஸ்வரர் தல புராணம் அப்படிங்கிறத பாடி இருக்கிறாரு. கலம்பகம் ஒண்ணும் இந்த தலத்துக்கு இருக்கு. திருப்பாதிரி புலியூர் தோத்திர கொத்து அப்படின்னு ஒரு நூலும் அச்சிடப்பட்டிருக்கு. ஞானியார் சுவாமிகள் மடாலயமும் அங்கேதான் இருக்கு என்று இந்த அளவிலே நாம் தலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிக வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வம் மல்கிய தில்லை மூதூர்ல திருநடம் பணிந்து திருத்திணை நகர் பாடி திருமாணிக்குழியை அணைந்தேத்தி அருள் செய்த வண்ணத்தை மொழிந்து ஏத்தி பாடிய திருப்பதிகம் என்பது. இப்ப முதல் பாடல். முன்ன நின்ற முடக்கால் முயற்கருள் செய்து நீள் புன்னை நின்று கமிழ் பாதிரி புலியூர் உழான் தன்னை நின்று வணங்கும் தனை தவம் இல்லிகள்.
பின்னை நின்ற பிணி யாக்கையை பெறுவார்களே என்பது பாடல். சரி, அது என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முன்னை நின்ற கால், முடக்கால் இல்லையா, முடங்கிய கால்களை உடைய முயல் உருவத்தை பெற்று தன்னை வணங்கி முன்னே நின்ற மங்கன முனிவரோட சாபத்தை போக்கி அவருக்கு அருள் செய்து நல்ல வளர்ந்த புன்னை மரங்கள் மனம் கமலக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை வணங்கக்கூடிய மேலான தவம் இல்லாதவர்கள் நோயால் நலியும் யாக்கையை பெறுவார்கள். உண்டுண்டு உறங்குவதன்றி வேறொன்று அறியேன் பராபரமேன்னு சொல்லி தாயுமான சுவாமி சொல்வாரு. ஏதோ பூமிக்கு வந்ததே 3 வேளை சாப்பாடு, இடப்பட்ட நேரத்துல காஃபி, டீ, பலகாரங்கள் இப்படி எல்லாம் உண்பதற்காக நாம் பிறக்கவில்லை. ஆனா இப்ப நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உணவுலதான் அதிகமாக எல்லோருக்கும் ஒரு பிடிப்பு இருக்கிறது. எல்லாம் குறைச்சு சாப்பிடணும். ஆனா இப்ப எல்லா விளம்பரங்களும் சரி, அடுத்து நீங்க வீட்டிலேயே இருந்தாலும் வீடு தேடியே உங்களுக்கு உணவு வரும் என்று அழகாக எல்லாம் சொல்லி, அப்படி எப்போதும் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் அப்புறம் பெருமானை எப்படி வழிபடுறது? அப்ப உண்டு உண்டு உறங்கியாச்சு, மூப்பு வந்து அப்புறம் உடம்பை விட்டு ஒரு நாள் உயிர் போயிரும், பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாருன்னு அப்பர் சுவாமி சொன்னது மாதிரி வாழ்நாள்லாம் கழிஞ்சிரும். சரி, அதனால அப்படி இல்லாம வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யலைன்னா நோயால் நோயுற்ற ஒரு யாக்கை அதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சுவாமிய முறையா வழிபட்டுட்டோம்னா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லானாக அவர் நமக்கு நோய் இல்லாம பாத்துக்கிடுவார். வைத்தியநாதன் வைத்தீஸ்வரர் பிறவியவே நீக்கிறாரு, பிறவி நோயவே. அப்புறம் இது என்ன, பிறவி பிணியை நீக்கிறவரால மற்ற நோய் பிணியெல்லாம் நீக்க முடியாதா? சரி, முடக்கால் முயற்க அருள் செய்துங்கிறது இந்த தளத்துல முற்காலத்துல முடங்கிய காலோடு முயலாகக்கூடிய சாபம் பெற்ற மங்கன முனிவர், அவருக்கு சாபம் நீங்க பெற்ற வரலாறை எடுத்து சொல்லுது. அப்ப சிவபெருமானை வழிபடக்கூடிய தவம் பெறாதவர்கள் பிணியுடைய உடம்பை பெற்று வருந்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இனி இரண்டாம் பாடல். கொள்ளினக்க பகுவாய பேய்கள் குழைந்து ஆடவே முள்ளிலவம் முதுகாட்டுரையும் முதல்வனிடம் புள்ளினங்கள் பயிலும் திருப்பாதிரி புலியூர்தனை உள்ள நம்மேல் வினையாயின ஒளியுங்களே அப்படிங்கிறது பாடல். சரி, என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம்.
நகும்போது நெருப்பை உமிழக்கூடிய திறந்த வாயை உடைய பேய்கள் அதெல்லாம் குழைந்து ஆட இல்லையா? நக்கன சிரிக்கிறது தானே, சிரிக்கும் போது அப்படியே வாயில இருந்து நெருப்பு வருது. அந்த பேய்கள்லாம் குழைந்து ஆட, முள் இலவ மரங்கள் அது நிறைந்த அந்த சுடுகாட்டுல இருக்கக்கூடிய பெருமான் முதுகாடு அந்த அவருடைய இடமாகிய அன்னம் மயில் முதலிய பறவை இனங்கள், புல் இனங்கள்னு கொடுத்தாச்சு இல்ல, அதெல்லாம் வாழக்கூடிய திருப்பாதிரி புலியூரை உள்ள, அதாவது நினைக்க, அதை நினைந்து வழிபட்டு நம் மேல் வினையாயின, இல்ல நமக்கு மேல இருக்கக்கூடிய வினைகளை எல்லாம் நீக்குங்கள், ஒழியுங்கள் என்று ஆற்றுப்படுத்துகிறார். அப்ப மனதால் நினைக்கணும், காயத்தால வழிபாடு செய்யணும். அப்ப கண்டிப்பா வாக்கோட பணியும் சேரும். அப்ப முக்கரணங்களும் வழிபட்டு வினைய ஓய்க்கணும் அப்படின்னு சொல்றார். இனி மூன்றாம் பாடல். மருளில் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மேல் பொருளில் நல்லார் பயில் பாதிரி புலியூர் உளான் வெருளின் மானின் பிணை நோக்கில் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே என்பது பாடல். மருளில் நல்லார்னா மயக்கமற்ற ஞானிகள். ஞானிகளுக்கு மயக்கம் இருக்காது இல்லையா? அதனால மெய்ப்பொருளை அறிந்தவர்களும் மயக்கமற்ற ஞானியர்களும் வழிபாடு செய்து வாழக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல வாழக்கூடிய மழுவாளரை கண்டு வெருள் இல்லையா, மருளக்கூடிய பெண்மான், அந்த பெண்மான் போன்ற பார்வையுடைய அம்பாள், மான்னேர் நோக்கி மணவாளன் இல்லையா, அந்த மாதிரி அழகா அந்த பார்வையுடைய அம்மையை நோக்கி அவளை தன் மீது அன்பு செய்ய வைத்து அவளுக்கு தன்னோட உடம்புல இடத்தை கொடுத்து இடப்பாகத்தில் வைத்து அருளக்கூடிய பெருமானோட செயல் ரொம்பவும் அழகா இருக்கு அப்படின்னு சொல்றார். மேல் பொருள் இல் நல்லார் இல்லையா அப்படின்னு சொல்றார். அந்த முதல் வரியில முடியும் போது மேல ஆரம்பிச்சு ரெண்டாவது வரியில அப்படி வருது இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னா தனக்கு மேல ஒரு பொருளே இல்லாத சிவம் அப்படிங்கிறத குறிக்குது. சரி, இனி நான்காம் பாடல். போதினாலும் புகையாலும் உய்த்தே அடியார்கள் தாம் போதினாலே வழிபாடு செய்ய புலியூர்தனுள் ஆதினாலும் அவலமில்லாத அடிகள் மறை ஓதினாலும் இடும் பிச்சை ஏற்றுண்டு உணப்பாலதே.
அப்படிங்கிறது. இப்போ முதல்ல போதினாலும் அப்படிங்கிறது பூ, புஷ்பத்தை குறிக்குது, மலர். அடுத்த புகையாலும் அப்படிங்கிறது தூபம். அது சாம்பிராணியோ குங்கிலியமோ தசாங்கமோ அதை வைத்து தூபம் போடுறது. அடுத்து அதெல்லாம் புகைத்து அடியவர்கள் வந்து தாம் போதினாலே வழிபாடு. இந்த போதினாலேங்கிறது விதித்த காலங்கள்ல எந்தெந்த காலத்துல இறைவனை வழிபட வேண்டுமோ அந்தந்த காலத்தினால் வழிபடுறது. நாளேங்கிறதுக்கு 4 காலத்துல இறைவனை வழிபட்டவங்களும் இருக்காங்க. காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணி பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் மதியம் ஜெபம் பண்ணி, அப்புறம் மாலையில ஜெபம் பண்ணி, அப்புறம் படுக்கும் போதும் ஜெபம் பண்ணக்கூடியவங்களாம் இருக்காங்க. சரி, அப்ப விதித்த காலங்கள் எல்லாம் வழிபாடு செய்பவர்கள். அவங்கள சொல்லிட்டு அவங்கெல்லாம் அப்படிப்பட்ட அடியார்கள்லாம் இருக்கக்கூடிய பாதிரி புலியூர்ல உரையும் அவலம் இல்லாத அடிகள் இல்லையா? சுவாமிக்கு அவலம்லாம் கிடையாது. அவர் நாள்தோறும் வேதங்களை ஓதிக்கொண்டு சென்று அன்பர்கள் இடும் பிச்சையை ஏற்று உண்ணக்கூடிய இயல்புடையவர், பிச்சாடனர் அப்படிங்கிறது எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பிச்சாடனரா வரும்போது கூட அவர் வேதம் சொல்லிக்கிட்டே தான் வர்றாரு அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். ஆகம் நல்லார் அமுதாக்க உண்டான் அழல் ஐந்தலை நாகம் நல்லார் பரவ நயந்து அங்கு அறை ஆர்த்தவன் போகம் நல்லார் பயிலும் பாதிரி புலியூர் தனுள் பாகம் நல்லாளோடும் நின்ற பரமேட்டியே என்பது பாடல். சரி, என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அந்த இளம் பெண்கள் பயிலக்கூடிய பாதிரி புலியூர்ல பெரிய நாயகியாரை இடப்பாகமாக கொண்டுள்ள பரமேஷ்டி, அவர் உடலோட இடப்பகுதியில உறையக்கூடிய உமையம்மை அமுதாக்கி கொடுக்க அவர் நஞ்சை உண்டவர். நல்லோர் பரவ இல்ல, எல்லாரும் இறைவனை வழிபட்டதனால நச்சு வெப்பத்தை உடைய ஐந்தலை பாம்பு. அப்பா, ஒண்ணு விஷம் இருக்கு, ரெண்டாவது வெப்பம் இருக்கு, மூணாவது 5 தலைகள் இருக்கு. அந்த பாம்பை விரும்பி அறையில் கட்டியவர் என்று சொல்லுகிறார். நமக்கு நினைச்சு பார்க்கவே ஒரு மாதிரி ஒரு மிரட்சியா இருக்கு. அவர் அப்படிதான் இருக்கிறாரு அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டியது. இனி ஆறாவது பாடல். மதியம் மொய்த்த கதிர் போல் ஒளி மணல் கானல் வாய் புதிய முத்தம் திகழ் பாதிரி புலியூர் எனும் பதியில் வைக்கப்படும் எந்தை தன் பழந்தொண்டர்கள் புதியும் கொள்வர் விதியும் செய்வர் குழகாகவே என்பது பாடல். சரி, என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா, பழ அடியார்கள் பழந்தொண்டர்கள் சொல்லிருக்குல, அவங்க அழகாக ஆகம விதிகளின்படி வழிபாடு செய்யவும் ஆனந்த கூத்தாடவும் நிலவொளி போல வெண்மணல் பரவிய கடற்கரை சோலையில புதிய முத்துக்கள் திகழக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல எழுந்தருளி இருக்கின்றார் பெருமான் அப்படின்னு சொல்றார். மணல் நிலா போல ஒளிர்கிறது இல்லையா? பழந்தொண்டர்கள்லாம் அழகாக ஆனந்த கூத்தும் ஆகம விதியும் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டது. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். கொங்கரவ படு வண்டுரை வண்டரை குளிர் கானல்வாய் சங்கரவ பறையின் ஒலி அவை சார்ந்தழ பொங்கரவம் உயர் பாதிரி புலியூர் தனுள் அங்கு அரவம் அறையில் அசைத்தானை அடைமினே. இந்த பதிகத்துல மிகுதியாக இடுப்புல நாகத்தை கட்டியிருக்கதும் அதை அசைத்தார் அப்படிங்கிறதையும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருகிறார். என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். அதாவது பூந்தாதுக்கள்ல ஒலி செய்யக்கூடிய வண்டுகள் ரீங்காரம் பண்ணுது. அதற்கு அடுத்தாற் போல கடற்கரை சோலைகள்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா சங்க அரவம் இல்லையா? சங்கோட ஒலி, அரவம்னா ஒலி. அப்புறம் என்ன சொல்லியிருக்கு? பறையின் ஒலி, பறையின் ஓசை, பாடலின் ஓசை இல்லையா? திருமுறைகள்ல வர்றதெல்லாம் பார்க்கலாம். இடைமருதுக்குள்ள பாடல அப்படி பார்த்திருக்கோம் நம்ம. ஆக பறை முழவு ஆகிய ஒலிகள்லாம் கூடி ஆரவாரம் மிகுந்து தோன்றக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல இடையில, அதாவது இடுப்பில பாம்பை கச்சாக அணிந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய பரமன் இருக்கிறார். அவரை அடையுங்கள் என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். சுவாமி தான் நம்ம அடைய தகுந்தவர் என்று சொல்லுகிறார். சரி, இனி எட்டாம் பாடல். வீக்கமெழும் இலங்கைக்கு இறை விலங்கல் இடை ஊக்கம் ஒளிந்து அலற விரலால் இறை ஊன்றினான் பூக்கமழும் புனல் பாதிரி புலியூர்தனை நோக்க மெலிந்து அணுகா வினை நுணுகுங்களே என்பது பாடல். சரி, வீக்கம்னா பெருமை. பெருமை மிக்க இலங்கைக்கு அரசனாகியது யாரு? ராவணன். அவன் கைலை மலையை இல்லையா எடுக்க முற்பட்ட போது அந்த மலையிடை தன்னோட செருக்கழிந்து அலறும்படி கால் விரலை ஊன்றிய இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய பூக்கமழும் இல்லையா, நல்ல மலர் மனம் கமழக்கூடிய புனல் இல்லையா, அழகான நீர் வளமும் இருக்கக்கூடிய அந்த பாதிரி புலியூரை நோக்க அந்த தலத்தை நோக்கினாலே அணுகா வினை இல்லையா, வினையெல்லாம் அணுகாது, நுணுகுங்கள் இல்லையா, அது நுண்மையாகும், மெலிஞ்சு போயிரும், அடங்கிரும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ வீட்டுல இருந்து போன்லயோ டிவிலயோ கூட என்ன செய்யலாம், பாதிரி புலியூரை நோக்கலாம் என்று நம்ம மனசுல வச்சுக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல 9வது பாடல். அன்னந்தாவும் அணியார் பொழில் மணியார் புன்னை பொன்னந்தாது சொறி பாதிரி புலியூர்தனுள் முன்னம் தாவி அடிமூன்று அளந்தவன் நான்முகன் தன்னந்தாள் உற்று உணராததோர் தவநீதியே அப்படின்னு சொல்லி, தவநீதியே. அன்னங்கள் விளையாடக்கூடிய அழகான சோலைகள்ல முத்து மணி போன்ற புன்னை மலர்கள் பொன் போலும் தாதுக்களை சொரியக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல முற்காலத்துல எல்லா உலகங்களையும் தாவி மூன்றடியால் அளந்த திருமாலும் நான்முகனும் சிறிதேன திருத்தாளை திருமுடிய அறிய முடியாதவர்களாக தவத்தின் நேரிய நீதி வடிவினராக பெருமான் விளங்குகிறார். அப்ப புன்னை பொன்போலும் தாதுக்களை சொரிகிறது சரிதானே அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. அதற்கு அடுத்தாற் போல தன்னம் கடைசி வரியில வருது இல்லையா, தன்னம் என்றால் அற்பம் என்று பொருள். அப்ப சுவாமியுடைய திருவடிய நுழைய உணர முடியாதெல்லாம் பாவம், அது வந்து ஒரு அது நல்ல தன்மை இல்லாதனாலதான் அவங்க அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. சரி, இனி 10வது பாடல். உரிந்து கூரை உருவத்தோடு தெருவத்திடை திரிந்து தின்னும் சிறு நோன்பரும் பெருந்தேரரும் எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே எடுத்து ஏத்துவின் புரிந்து வெண்ணீற்று அண்ணல் பாதிரி புலியூரையே என்பது பாடல். அதாவது திகம்பரர்களாக தெரியக்கூடிய தெருவுல தெரிஞ்சுக்கிட்டே சாப்பிடுறது அந்த அற்ப விரதத்தை உடைய சமணர்களும் பௌத்தர்களும் சொல்லக்கூடிய உரை, அந்த உரைக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறாரு, எரிவினால் சொல்லும் உரைகளை அப்படின்ட்டு. அந்த உரையெல்லாம் நமக்கு தேவை இல்லை என்று சொல்லுகிறார்.
அதுக்கு பதிலு திருவெண்ணீர் அணிந்த திருப்பாதிரி புலியூர் அண்ணலை புகழ்ந்து போற்றுங்கள் இல்லையா? ஏத்துமின் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லைன்னு சொன்ன மாதிரி ஏத்துங்கள் பாடி போற்றுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அப்போ இந்த பாடலும் முடிஞ்சது புறப்புறச்சமைகளுக்கு. இப்ப நிறைவு பாடல். அந்தன் நல்லாரகன் காழியுள் ஞான சம்பந்தன் நல்லார் பயில் பாதிரி புலியூர் தன்னுள் சந்த மாலை தமிழ் பத்து இவை தரித்தார்கள் மேல் வந்து தீய அடையாமையால் வினை மாயுமே என்று பாடல். அதாவது அந்தணர்கள் நிறைந்து வாழக்கூடிய அகன்ற சீகாழிப்பதியில திருஞான சம்பந்தர் நல்லவர்கள் வாழக்கூடிய திருப்பாதிரி புலியூர்ல இருக்கக்கூடிய பெருமான் மேல பாடிய அந்த இசைமாலை ஆகிய பதிகத்தை ஓதி வழிபடுபவர்களை தீமைகள்லாம் அணுகாது, அவங்களுடைய வினைகள் எல்லாம் மாயும் என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். அந்தன் நல்லார் அப்படிங்கிறது அந்தணரை குறிக்கிறது. நல்லார் அப்படிங்கிற சொல் வந்து பெண்களையும் குறிக்கும். சந்தம் என்றால் பன்னிசை என்று பொருள். சரி, அப்ப தீமை உடையவை சேராமையால் வினைகள்லாம் ஒளிந்து விடும் என்று பலன் சொல்லி இருக்கிறார். இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி மகிழ்கின்றேன். அடுத்து வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.